Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பளவு முருங்கைக்கீரை எடுத்து வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த காம்புலாம் இல்லாமல் ஆஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் பூ 1 2 இருக்குது, அது இருந்தால் நல்லது தான். அதேமாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தோல் எடுத்து கொஞ்சம் ரஃப்பாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் பூண்டு தோல் எடுத்துகிட்டு இடித்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாம் தாளிப்புக்கு. ஒரு கடாயில் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் இப்போ இல்லை, அதனால் சேர்க்கல. இருந்தால் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டோன்னு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஃப்ரையு. உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுருக்க மாட்டீங்க முருங்கைக்கீரையில். இது செஞ்சு பாருங்களேன், ரொம்ப எல்லோரும் திரும்பி திரும்பி விரும்பி கேட்பாங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு இந்த முருங்கைக்கீரையை எடுத்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ இந்தளவு நல்லா வதங்கிருச்சு. இது வதங்கினோடனே நம்ம உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, தூள் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கும் சேர்க்க போகிறதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் கூடுதலாகவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மசாலாலாம் நல்லா வந்து கோட்டாகணும். அதுக்காக நான் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் லாஸ்ட்டாக சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு இறக்கிடலாம். சூப்பரான நம்மளோட முருங்கைக்கீரை உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸோடலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து அதையும் நல்லா இதோட கலந்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு முருங்கைக்கீரை பொரியல் தயார்.
இப்போ ஒரு 5 to 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. கீரை வேணானே சொல்ல மாட்டாங்க. உருளைக்கிழங்கு பொரியல்னாலே பிடிக்கும் இல்லையா? அதில் எந்த கீரை வேணாலும் இந்த மாதிரி செய்யலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரையில் செஞ்சுருக்கேன். அதேமாதிரி முருங்கைக்கீரையில் நிறைய டிஷ்ஷு செய்யலாம். நான் வந்து ஒரு ஒரு டிஷ்ஷாக உங்களுக்கு வந்து வரப்போகிற வீடியோஸில் நான் செய்கிறேன். இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.